அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய வைகுண்ட ஏகாதசி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கடந்த மூன்று நாட்களாக நாம் சொர்க்கவாசல் திறப்பது ஏன், அது உருவான வரலாறு, வைகுண்ட ஏகாதசி எப்படி உருவானது மற்றும் அதன் சிறப்பான rapathu pagal pathu எப்படி உருவானது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நாம் எப்படி பகல் பத்து உருவானது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். அந்த வீடியோக்களுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனிலும் அது மட்டுமல்லாமல் கமெண்ட் செக்ஷனிலும் போடுகிறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இருபது நாட்கள் நடைபெறும் பகல் பத்து ராப்பத்து உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். அவற்றில் ராப்பத்து உற்சவம் யாரால் தொடங்கப்பட்டது என்பதை நேற்று தெரிந்து கொண்டோம். அதையடுத்து பகல் பத்து உற்சவம் யாரால் எதற்காக தொடங்கப்பட்டது என்பதை இன்று பார்க்கலாம். நம்மாழ்வாரின் சீடரிடம் பேசிய நாதமுனி நம்மாழ்வார் மோட்சமடைந்த திருநகரியில் உள்ள புளிய மரத்தடிக்கு சென்றார். அங்கே அமர்ந்து நம்மாழ்வாருக்காக மதுரகவி ஆழ்வார் பாடிய கண்ணினுண் சிறுத்தாம்பு என்ற பாசுரத்தை பத்தாயிரம் முறை பாடினார். அவ்வாறு பத்தாயிரம் முறையாவது பாடி முடித்ததும் நம்மாழ்வார் அவர் முன் தோன்றினார். அப்பொழுது நம்மாழ்வார் அவருக்கு காட்சி கொடுத்து, ஆயிரம் என்ன நாலாயிரமும் உமக்கு தந்தோம் என்று கூறி பன்னிரண்டு ஆழ்வார்கள் இயற்றிய நாலாயிர திவ்ய பிரபந்தங்களையும் நாதமுனிகளுக்கு அருளினார். நம்மாழ்வார் படிக்க படிக்க அவை அனைத்தையும் நாதமுனி ஒன்றாக தொகுத்ததாக கூறப்படுகிறது. அதாவது முதலாயிரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள், இரண்டாம் ஆயிரம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நான்கு பாசுரங்கள், மூன்றாம் ஆயிரம் எழுநூத்தி ஒன்பது பாசுரங்கள், நாலாம் ஆயிரம் ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரங்கள். மொத்தமாக மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பாசுரங்கள் தான் இருந்தது. ராமானுஜர் காலத்திற்கு பின் ராமானுஜ நூற்றந்தாதி, அதாவது நூத்தி எட்டு பாசுரங்கள் சேர்த்து நாலாயிரம் பாசுரங்களாக மாறியது. பகல் பத்து எப்படி ஆரம்பமானது? இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் முதலாயிரம் பாசுரங்களை கேட்டுக்கொண்டிருந்த பெருமாளிடம் ஒரு நாள் நாதமுனிகள் சென்று மற்றைய ஆழ்வார்கள் இயற்றிய மீதமுள்ள மூவாயிரம் பாடல்களையும் கேட்டருள வேண்டும் என்று வேண்டினார். ஏற்கனவே திருமங்கை ஆழ்வார் கூறிய ஆயிரம் பாசுரங்களையும் ராப்பத்து என்ற பெயரில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்பொழுது மீதமுள்ள பாசுரங்களை எப்பொழுது கேட்க வேண்டும் என்று நீயே கூறு என்று பெருமாள் கூறினார். அதன்படி வைகுண்ட ஏகாதசிக்கு முன் உள்ள பத்து நாட்களில் பகல் பத்து என்ற பெயரில் மீதமுள்ள பாசுரங்களை கேட்டருளுமாறு கூறவே பெருமாளும் அதற்கு சம்மதித்தார். இவ்வாறே பகல் பத்து உற்சவம் தோன்றியது.
இவர் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை உலகெங்கிலும் பரப்ப ஆசைப்பட்டார். அதனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஆம், இது சிறிது பெரிய தொடர் என்பதால் இதை ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக நமக்கு ஏற்றவாறு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் சொல்லுங்கள். முழு வீடியோவாக ஒரே பதிவாக இந்த அனைத்து விஷயங்களையும் ஒரே பதிவாக பதிவிடுகிறேன். அதை கேட்டு அனைவரும் திருமாலின் பெருமையை குறித்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் திருமாலின் பெருமை குறித்து தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து விடுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.